மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்க.
இழுத்துட்டு வாயா அவனை.
என்ன கலாட்டா இதெல்லாம்? ஆமா,
என்னத்துக்கா மணவரையில உட்கார வச்சு தாலிய கட்ட சொல்றதுக்கு தான்.
என்ன தாலி கட்டவா? ஐயோ, எனக்கு கல்யாணமே வேண்டான்னு சொன்னேனே சின்னையா.
கோதண்டம், மரியாதையா உட்காரியா இல்ல போலீஸ் ஸ்டேஷன்ல ஒப்படைக்கட்டுமா?
ஆமா, ஐயோ போலீஸா? சின்னையா வேண்டாம் சின்னையா, போலீஸ்காரவங்க என்ன இழுத்துக்கிட்டு போனா சங்கீத உலகத்துக்கே அவமானம் வந்துடும்.
அப்ப மரியாதையா மணவரையில போய் உட்கார்ந்து அவ கழுத்துல தாலிய கட்டு. முடியாது. 1000 ரூபாய் ப்ரோ நோட்டை கிழிச்சு எறிஞ்சு போடுறேன்.
1000 ரூபாயா? 100 ரூபாய் தான். என்னையா மோசடி? 100 ரூபாய் தானே கொடுத்தீங்க.
சரியா பாரு.
ஐயோ, ஒரு சைபரை சேர்த்துட்டீங்களா?
சைபராவது கைபராவது, மரியாதையா மனையில வந்து உட்காரு.
இந்த பாருங்கய்யா, உங்களுக்கு ரூபா தானே வேணும், ரூபா தானேயா வேணும், எப்படியாவது அடிச்சு பிடிச்சு கொண்டாந்து கொடுத்துறேன். எனக்கு இந்த கல்யாணமே வேணாம், இந்த வாத்தியார் திரும்ப வேண்டாம், ஆளை விடுங்க போதும்.
எங்க ஓடுற? யாரை ஏமாத்த பாக்குற?
வலிய வந்த சீதாவிய மாட்டேன்னு சொல்றதா? சின்னையா புடிச்சு உட்காரவை.
ஏய், பெரியம்மா சொன்னாப்புல போய் உட்கார்றியா?
இல்ல. அட பகவானே, எனக்கு திக்கில்லையா? இந்த பொண்ணை நான் கட்டிக்க மாட்டேன்னு நான் போட்ட பந்தயம் என்ன ஆகிறது? என் புருஷ லட்சணத்துக்கே பங்கம் வந்துரும் போல தெரியுதே.
ஏய் ஏய் ஏய், இந்த பருப்பெல்லாம் இங்க வேகாது, மரியாதையா போய் உட்காரு.
தேவர்களே, மூவர்களே, அஸ்வினி தேவதைகளே, நீங்களா எங்க போய் ஓடி ஒளிஞ்சுக்கிட்டீங்க? கபாலீஸ்வரனே, ஏழுமலையானே, வடபழனி ஆண்டவனே, கேவலம் ஒரு பெண் ஒரு ஆடவனை இப்படி அடிமைப்படுத்தலாமா? எனக்கு இஷ்டமில்லாத ஒரு கல்யாணத்தை செய்து வைக்கலாமா? ஹே வீர ஹனுமானே, நீயாவது என் துணைக்கு வரலாம் காதா? ஜெய ஆஞ்சநேயா!
ஐயா,
என்னய்யா வேடிக்கை பார்த்துட்டு நிக்கிற? ஒண்ணு குடுக்கறதுல மணவரையில போய் விட வேணாம்.
அப்படியே ஐயா, இத பாருங்க.
சின்னையா, சின்னையா, என்ன ஐயா சும்மா இருக்கியா? சின்னையா, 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 அப்பா நீ என்னப்பா நீ வேற? ஐயோ மூடி வச்சு என்ன மடக்கிட்டாங்களே. ஐயோ, நான் தோத்துட்டேன் சின்னையா. என் விரதம் எல்லாம் கெட்டு போச்சே சின்னையா. உன் வாயில சர்க்கரைய கொட்ட, ஜிலேபிய திணிக்க, அல்வாவை அமுக்க.
இந்த மாலை போடு கழுத்துல.
எதுக்கு?
ஐயரே தாலி எடுங்க ஐயா, கொண்டாங்க இங்க.
சின்னையா, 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 ஐயோ ஐயோ, சின்னையா, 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 சின்னையா,
வாங்கப்பா கையில கட்டு, கழுத்துல கட்டு. இத்துக்குழி புள்ள பொண்ணு கழுத்துல கட்டப்பா.
சின்னையா.
ஐயரே மந்திரம்.
மாங்கல்யம் தந்து நானேன ஜீவன ஹேதுனா கண்டே பத்னாமி சுபகே துவம் ஜீவ சரதம் சதம் தீர்க்கமாயு தீர்க்கசுமங்கலி பவா.
கலா, கலா, இனிமே இந்த வீண் வாதம் எல்லாம் நமக்கு எதுக்கு?
வாத்தியார, பந்தயத்துல நீங்க என்கிட்ட தோத்துட்டதுனால இனிமே நீங்க எனக்கு அடக்கம். பெண் என்றால் மகாசக்தி, தெரியுதா?
தெரியுது தெரியுது, பெண்ணுன்னா பத்ரகாளின்னு தெரியுது.
Shut up.
You shut up.
Get up.
முடியாது. என்ன யாரு நினைச்ச? இந்த இடத்தை விட்டு இனிமே நான் அசைய போறதில்லை. 1000 ரூபாய் கொடுத்ததாக சொல்லி இல்லாத குரங்காட்டம் எல்லாம் என்ன ஆட வச்சு உன் கழுத்துல 3 முடிச்சு போட வச்சாரே உங்க அப்பா. இந்த வீட்டுக்கு நான் மாப்பிள்ளை, உன்னை தொட்டு தாலி கட்டின புருஷன். என்னையா நீ வெளியே போக சொல்ற?
சரி, அப்ப நான் போறேன்.
முடியாது, நீ என் பெண்டாட்டி.
முடியும், ஏன் இஷ்டம், நான் போவேன்.
நடக்காது. அக்னி சாட்சியாக 1000 பேர் முன்னிலையில் என்னை மணந்து கொண்ட வாழ்க்கை துணைவி நீ. உன் வாழ்க்கை துணைவன் நான்.
என்ன?
கலா கலா, இசையும் தென்றலும் வீணையும் நாதமும் சங்கீதமும் சாரீரமும் வெவ்வேறாக இருக்க முடியுமா என் மலர்கொடியே?
நான் மலர் கொடியும் இல்ல, நீ எனக்கு கொழுகொம்பும் இல்லை.
கலா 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 கலா. சின்னையா சின்னையா,
என் கால் மேல ஏத்துன காரு என் கழுத்து மேல ஏத்திருந்தா எவ்வளவு நல்லா இருந்திருக்கும்.
ஏன் அப்படியெல்லாம் சொல்றீங்க? நடந்ததை நினைச்சு வேதனைப்படுறதுல நமக்கு என்ன லாபம்?
எந்த வேலையாவது செய்து மானத்தோட அரை வயிறு கஞ்சியாவது குடிக்கலான்னு பார்த்தா அதுக்கும் இடைஞ்சல் பண்ணிட்டானே அந்த ஆண்டவன். பார்வதி, நான் சொல்ற மாதிரி செய்றியா?
நீங்க சொல்றதை கேட்டு நடக்கத்தானே நான் இருக்கேன். சொல்லுங்க.
நீ என்ன கல்யாணம் செய்து கொண்டதிலிருந்து ஒரு நாளாவது சந்தோஷமா இருந்திருக்கியா?
வேதாந்தம் பேசுறீங்களா?
நீயோ சின்ன பொண்ணு, சுகமா உண்டு உடுத்தி வாழ வேண்டிய வயசு. நீ என்னை கட்டி கொண்டதற்காக ஒரு பயனும் இல்லாம நீ ஏன் என்னுடன் இருந்து காலமெல்லாம் வேதனைப்பட வேணும்?
என்னங்க, எனக்கு ஒரு வேதனையும் இல்லை. இப்ப நீங்க சொல்றதுதான் எனக்கு பரம வேதனையா இருக்கு. இப்படியெல்லாம் சொல்லி என் நெஞ்சத்தை புண்ணாக்கி என்ன பத செய்யறதுக்கு பதிலா உங்க கையாலேயே என்னை கொன்று விடுவது எவ்வளவோ மேல். நம்ம இருவரும் அன்பும் பாசமும் உங்களுக்கு மறந்து போச்சா? பணமும் படாடோபமா வாழ்வு, பணத்திலே புரண்டு பாழான வாழ்வு நடத்துறதை விட இதயம் கலந்து இல்லறம் நடத்துற ஏழைகள் தான் பாக்கியசாலிகள் என்று நீங்க தானே அடிக்கடி சொல்லுவீங்க. உங்களோடு இணைந்திருந்து கௌரவமா குடும்பம் நடத்துற உங்க மனைவிடம் நீங்க இப்படியெல்லாம் பேசலாமா? இன்பத்திலும் துன்பத்திலும் வெற்றியிலும் தோல்வியிலும் கணவனுக்கு கை கொடுத்து நிற்பவளுதான் குலப்பெண். கணவன் தான் அவள் கண்ட தெய்வம், கற்புத்தான் அவளை காக்கும் கவச்சம். என்னை தேற்ற வேண்டிய நீங்க மனம் கலங்கி இப்படி பேசலாமா?
பார்வதி, என்னை கைவிட்டுட மாட்டியே.
உயிரை விட்டு விடுவதற்கு உடல் சம்மதிக்குமா? நீங்க தானே என் வாழ்வின் ஜீவன்.
பார்வதி. ஆமா, ஆஸ்பத்திரி பில்லெல்லாம் எப்படி கொடுத்த?
நான் கொடுக்கலையே.
பணம் கட்டியாச்சுன்னு ஆஸ்பத்திரியில சொன்னாங்களே, பின்ன யார் கொடுத்திருப்பா?
ஒருவேளை
வரதராஜ முதலியார் கொடுத்திருப்பாரோ? தான் செய்த பழிபாவங்களுக்கெல்லாம் பரிகாரமா இருக்கட்டும்னு பணத்தை கட்டிட்டாரோ? பார்வதி, எப்பாடுபட்டாகிலும் அந்த பணத்தை நம்ம திருப்பி கொடுத்தாகணும். அப்பதான் நம்ம குடிக்கிற கஞ்சி உடம்புல ஒட்டும்.
அப்படியே செய்வோம். விற்காதது வித்தாவது கொடுத்துடுவோம்.
இல்லையம்மா, இல்லை, அப்படிப்பட்ட பாவி இல்லையம்மா இந்த வரதராஜன். சுந்தரம், தரங்கெட்டு தலைகால் தெரியாமல் தெரிந்த அந்த வரதராஜன் முன்பே செத்து விட்டான். இப்பொழுது முன்னால் நிற்பவன் வாழ்வில் வழிதிருந்திய புதிய வரதராஜன். நீ சொன்னது போல் பழிபாவங்கள் செய்தவன் தான் நான். அநியாயமாக உன்னை வேலையிலிருந்து நீக்கியவன், உன்னை அங்கையினம் ஆக்கியவனும் நான் தான் சுந்தரம். அதற்காக நான் வருந்தி வருந்தி வேதனைப்படுகிறேன். நீ ஒன்றும் வித்தியாசமாய் நினைக்காதே. உத்தமர்களான நீங்கள் இருவரும் இப்படி கஷ்டப்படுவதை என்னால் சகிக்கவே முடியாது. உன்னை கெஞ்சி கேட்கிறேன், மறுபடியும் என்னிடமே வந்து நாளைக்கு வேலையில் அமர்ந்து விடு, மறுக்காதே. வருகிறேன் சுந்தரம், வர்றேம்மா.
ஆள் மாறி இருக்கிற மாதிரி தெரியுதே. ஏன் பார்வதி, மறுபடியும் நான் அங்கேயா போய் வேலை பார்க்க?
வேண்டாம், நான் கூலி வேலை செய்யறேன், குடும்பம் நடத்துவோம்.
வேண்டாம் வேண்டாம், கூடவே கூடாது. பழைய வேலையே நான் பார்க்கிறேன், பின்னாடி பார்த்துக்கிறேன்.
கலா, கலா, நம்ம காதல் மகஜர் இப்படி குப்பை கூடையில கிழிச்சு போட்டியே. ஐயோ, கடைசியில அந்த கழுதையில தின்னுட்டு போயிடும்.
No, no, she is a donkey. நான் தான் உனக்கு சரியான மேட்ச்.
நம்ம கல்யாணத்தை எப்ப வச்சுக்கலாம்?
When we will celebrate our marriage? எனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரியாதா?
தெரியாது. என் வாயில மண்ணை போட்ட அந்த துரோகி யாரு?
எனக்கு இன்விடேஷன் கூட அனுப்பாம எனக்கு வில்லனா வந்தவன் யாரு?
என் பாட்டு வாத்தியார் மிஸ்டர் கோதண்டம்.
பாட்டு வாத்தியாரா? ஆண்களையே பிடிக்காத நீ பாட்டு வாத்தியார் எப்படி கல்யாணம் பண்ணிக்கிட்ட?
நோ நோ, நம்ப முடியாது, நம்ப முடியாது,
நம்பவே முடியாது.
நம்பலைன்னா என் கூட வாங்க, வந்து பாருங்க.
புறப்படு.
Come on brother.
டரா டரா.
யாரா இது திறந்த வீட்டுல நாய் நுழைஞ்ச மாதிரி? ஏமா யார் இந்த ரெண்டும்?
என் ஃப்ரெண்ட்ஸ். இவர் மிஸ்டர் சொக்கலிங்கம், இவர் மிஸ்டர் மகாலிங்கம்.
இல்ல, என் பேர் சோக்கோ.
Yes, I am Mr. Makul.
வணக்கம்.
Glad to meet you.
Aha, made in இங்கிலாந்துகளா?
Chinnaiya, mind your business.
அதாவது கொஞ்சம் மொகர காட்டி எப்படி திருப்பு.
உன் வேலையை பாரு.
ஏம்பா நீ வந்து நம்ம சிவன் கோயில் தேசிகர் பேரன் சொக்கலிங்கம் இல்ல?
ஆமா,
பேர் நீளமா இருக்குதுன்னு ஸ்டார்ட் பண்ணிக்கிட்டேன். சோக்கோ நல்லா இல்ல?
சகிக்கில்ல. டேய் நீ திருப்படா எப்படி? அட நீ நம்ம பூங்காவனம் பேரன் மகாலிங்கம் இல்ல?
Yep, yep. I am your grandson Mr. Makul. மூணு இடத்துல முடிச்சுக்கிட்டேன். You like it?
சொக்கு மக்கு. அடா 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 அட சண்டாள பசங்களா, பெத்தவங்க வச்ச பேர்ல ஏன்டா கத்திரி போடுறீங்க?
கத்திரி
Pick pocket.
Kala, who this country?
யார் இந்த நாட்புறம்?
இவர்தான் எங்க வீட்டு நாரதர். Come on friend.
Sara Narada.
Bye bye.
பிளாட்ஃபாரங்க.